வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
அமெரிக்காவில் A2, இந்தியாவில் A1 வேட்டு வைத்த அரசியல், தவிர்க்க வேண்டிய காரணங்கள். நாம் மறந்தது பசும் பால் மட்டுமல்ல, தாய்ப்பாலும் கூட. பால் எல்லா உயிருக்கும் தேவையான உணவு, மனிதனுக்கு அத்தியாவசிய உணவு. பசும்பால் மூலம் கிடைக்கும் கால்சியம், புரதம்தான் ஒரு மனிதனின் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்காற்றுகிறது. A1 பிறப்பதற்கு காரணமே வெண்மை புரட்சிதான் என்று கூறப்படுகிறது. இங்கு ஆரம்பித்த கிராஸ் பிரீடிங் பால் உற்பத்தி தான் A1 பாலை உலகெங்கும் கொண்டு சென்றது. இனி A1 A2 பால்களில் இருக்கும் வேற்றுமைகள் என்ன, இதனால் நாம் இழந்தது என்ன, அடைந்தது என்ன என்று காணலாம். அறிவியல் என்ன கூறுகிறது? BCM7 தான் மூல காரணி. இதில் இரண்டு வகை, ஒன்று வலிமையானது, மற்றொன்று வலிமையற்றது. A2 பாலானது இந்திய பாரம்பரிய பசுக்கள் மற்றும் ஆப்பிரிக்க பாரம்பரிய பசுக்களில் இருந்துதான் அதிகமாக கிடைக்கிறது. அமினோ அமிலங்கள். இந்திய ஆப்பிரிக்க பசுக்களில் இருந்து கிடைக்கப்படும் அமினோ அமிலம் பரோலைன் எனப்படுகிறது. இதுவே ஹைபிரிட் பசுக்களில் இருந்து கிடைக்கப்படும் அமினோ அமிலங்கள் மரபணு மாற்றத்தால் ஹிஸ்டிடைனாக மாறுகிறது. இதனால் செரிமான மண்டலம் மற்றும் உடல் பாகங்களில் தாக்கம் உண்டாகின்றன. ஏன் அபாயம்? ரஷ்ய ஆராய்ச்சியாளர்கள் இந்த A1 பால் குழந்தைகளின் மூளையில் பெரிய அளவில் தாக்கங்களை உண்டாக்குகிறது என்று கூறுகின்றனர்.
tamiltv.com.
இந்திய ஆய்வு 2012 என்டோகிரினாலஜி மற்றும் வளர்சிதை மாற்றம் குறித்த இந்திய ஆய்வு பத்திரிகையில் வெளிவந்த அறிக்கையில் இந்த A1 பால் டைப் 1 நீரிழிவு நோய், கெரோனரி இதய கோளாறுகள், மனநல கோளாறுகள் போன்றவை விளைவிக்கும் அபாயம் கொண்டது என கூறுகின்றனர். செரிமான கோளாறுகள். A1 பாலை தொடர்ந்து குடித்து வந்தால் நாள்பட செரிமான கோளாறுகள், குடல் இயக்க பிரச்சனைகள் போன்றவை உண்டாகும் என்று கூறப்பட்டுள்ளது. இதில் இருக்கும் புரதமும் பெப்டைடுகளும் தான் இதற்கு காரணமாக இருக்கின்றன. வெண்மை புரட்சி. வெண்மை புரட்சி என்ற பெயரில் துவங்கிய கிராஸ் பிரீடிங் தான் இதற்கான முதல் புள்ளி. அதிக உற்பத்திக்காக ஆரம்பித்த இதன் காரணத்தினால்தான் இன்று இந்திய பாரம்பரிய பசுக்கள் அழியும் தருவாயில் நிற்கின்றது. அமெரிக்காவில் A2 பால்.
அமெரிக்காவில் A2 பால் விற்பனை செய்யப்படுகிறது. இது விலை கொஞ்சம் அதிகம். மேலும் விற்கும் போதே அதன் பாட்டிலில் இது ஆரோக்கியமானது என்று மட்டும் குறிப்பிடாமல் A1 பால் அபாயமானது, அதற்கான மாற்றுதான் இது என கூறியே விற்கின்றனர். இதுதான் உலகளவில் நடந்து கொண்டிருக்கும் வர்த்தக அரசியல். தனக்கு வந்தால் ரத்தம், மற்றவனுக்கு வந்தால் தக்காளி சட்டினி. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.